الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. اللهم طب القلوب ودوائها، وعافية الأبدان وشفائها، ونور الأبصار وضيائها، وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. صدق الله مولانا العلي العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லா புகழுக்கும் உரிமையும் வாய்ந்தவனுமான எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவை போற்றி புகழ்ந்து இவ்வுலகத்திற்கு அருட்கொடையாக வந்துவித்த எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னாரின் அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியங்கள், தபா தாபியங்கள், மேலும் குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் நம்முடைய குடும்பத்தார்கள் மீதும் நம்முடைய மனைவி மக்களின் மீதும் என்றென்றும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானம் நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த உலகத்திலே மனிதர்களை படைத்து மனிதர்களுக்கென்று வழிகாட்டியாக முன்னோடியாக பல நபிமார்களை அல்லாஹு தாலா அமைத்து தந்திருக்கின்றார். அந்த நபிமார்களுக்கெல்லாம் ஒவ்வொரு நபிமார்களுக்கும் ஒவ்வொரு அற்புதத்தை அல்லாஹு தாலா கொடுத்து இந்த உலகத்திலே அவர்கள் நபித்துவத்தை நிரூபிப்பதற்காக அவர்களுக்கு பல அற்புதங்களை வெளிப்படுத்தி காட்டினார். அதிலே ஒரு பேர் அற்புதம்தான் ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைத்த அந்த பேரற்புத பயணம், மிஃராஜ் பயணம்.
இந்த மேராஜ் பயணத்தை பற்றி நாம் சற்று சிந்திப்போமேயானால், ஒவ்வொரு வருடமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கிருந்து இங்கே பயணம் செய்தார்கள், முதல் வானத்திலே அவர்களை சந்தித்தார்கள், இப்படி என்று வருடம் வருடம் நாம் நபிமார்களை சந்தித்ததையும் அவர்கள் சென்றதையுமே நாம் அதிகமாக கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் நாம் இதிலிருந்து என்ன படிப்பினை பெற வேண்டும்? இந்த மேராஜ் பயணத்தை கொண்டு அல்லாஹு தாலா நமக்கு என்ன செய்தியை சொல்ல நாடுகின்றான் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜ் பயணத்தை மேற்கொள்வதற்கு முன்பு அவர்களுடைய இதயம் ஜம்ஜம் நீரால் கழுகப்பட்டது. அவர்களுடைய இதயத்தை ஹஸ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உள்ளத்தை பிளந்து அதிலிருந்து அவர்களுடைய இதயத்தை ஜம்ஜம் நீரால் கழுகினார்கள் என்பதாக ஹதீஸிலே நம்மால் காண முடிகின்றது. இதிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய முதல் படிப்பினை என்ன தெரியுமா? நாம் அல்லாஹுவை நெருங்க வேண்டுமானால், அல்லாஹுடைய அந்த அன்பை பெற வேண்டுமானால், நாம் வேறு எங்காவது ஒரு நல்ல மனிதர்களை சந்திக்க செல்வோமையானால் அந்த நேரத்திலே நம்முடைய உள்ளம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். நம்முடைய உள்ளத்திலே எந்தவித கெட்ட எண்ணமும் இருந்துவிடக்கூடாது, அது பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் நோக்கமாக கொண்டு ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இதயத்தை ஜம்ஜம் நீரால் முதலிலே கழுகப்படுகின்றது. அதற்கு பின்னால் அவர்களை அல்லாஹு தாலா கூறுகின்றான், மஸ்ஜிதுன் நபவியிலிருந்து மஸ்ஜிதுல் அக்ஸாவிற்கு அழைத்து சென்றதாக அல் குர்ஆன் ஷரீஃபிலே நமக்கு கூறுகின்றார். அந்த பயணம் இருக்குகின்றதே, அது வெகு தூர நீண்ட பயணம். அந்த நீண்ட பயணத்தை ஒரு சில கண் இமைக்கும் நேரத்திலே அல்லாஹு தாலா நிகழ்த்தி காட்டினார். இது அந்த நேரத்தில் எப்படி சாத்தியம் என்று ஒரு சிலர்கள் சிந்தித்திருக்கலாம். ஆனால் இன்றைய காலத்தில் விஞ்ஞான அடிப்படையில் இது சாத்தியமே என்று பல ஆராய்ச்சியாளர்கள் நமக்கு கூறக்கூடிய கருத்துக்களை இன்று நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஓர் இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு அழைத்து சென்று மஸ்ஜிதுல் அக்ஸாவிலே அத்தனை நபிமார்களையும் அந்த இடத்திலே ஒன்று கூட்டி அந்த இடத்திலே அவர்களை ஒன்று கூட்டி ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இமாமத் செய்வதற்கு அல்லாஹு தாலா பணிக்குகின்றான். அந்த இடத்திலே அத்தனை நபிமார்களுக்கும் ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை நடத்துகின்றார்கள். இந்த விஷயத்திலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினை என்ன? ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரயாணத்தை மேற்கொள்கின்றார்கள். அந்த பிரயாணத்தை மேற்கொள்கின்ற பொழுது தொழுகையை நாம் முதன் முதலிலே அல்லாஹ்விடத்திலே 2 ரக்காத் காணிக்கையாக தொழுது அந்த பயணம் சிறப்பாக இருக்க வேண்டும். அந்த பயணத்தின் மூலமாக நமக்கு புரோஜனம் கிடைக்க வேண்டும். அந்த பயணத்தின் மூலமாக நாம் என்ன நோக்கத்திற்காக செல்கின்றோமோ அந்த நோக்கம் நிறைவேற வேண்டும் என்பதை ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நமக்கு உணர்த்தி காட்டுகின்றார். அதற்கு பிறகு ஒவ்வொரு நபிமார்களையும் சந்திக்குகின்றார்கள். ஒவ்வொரு இடங்களிலும் அவர்கள் தொழுகையை நிலைநாட்டுகின்றார்கள். இப்படி ஒவ்வொரு நபிமார்களையும் சந்திக்குகின்ற பொழுது அவர்களுடைய அந்த கதவை தட்டப்படுகின்றது. அந்த நேரத்திலே யார் என்று கேட்குகின்றார்கள். அன ஜிப்ரயீல், நான் ஜிப்ரயீல் வந்திருக்குகின்றேன் என்பதாக பதில் கூறுகின்றார்கள். உங்களுடன் வேறு யாராவது இருக்குகின்றார்களா என்பதாக கேட்கப்படுகின்றது. ஆம், ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்குகின்றார்கள் என்பதாக ஹஸ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதிலளிக்குகின்றார்கள். அவர்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றதா என்பதாக கேட்குகின்றார்கள். இப்படி ஒவ்வொரு வானங்களாக தட்டி இறுதியாக ஏழாவது வானத்தையும் தாண்டி சித்ரத்துல் முன்தஹா என்ற இடத்தை அடைகின்றார்கள். இதிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினை என்ன? நாம் யாராவது ஒருவரை சந்திக்க செல்வோமையானால் அந்த இடத்திலே முதன் முதலிலே அவருடைய இல்லத்திலே நுழைவதற்கு முன்னால் அவரிடத்திலே அனுமதி பெற வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு கூறிக்காட்டியதை ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக அல்லாஹு தஆலா உணர்த்தி காட்டுகின்றார். இதை நாம் ஒவ்வொருவர்களும் ஒரு படிப்பினையாக எடுத்துக்கொள்வோமேயானால் வாழ்க்கையிலே நாம் நிச்சயமாக அல்லாஹுடைய நெருக்கத்தை பெறுவதற்கு இது ஒரு வழியாக இருக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இறுதியாக சித்ரத்துல் முன்தஹா என்ற அந்த இடத்தை அடைகின்றார்கள். அதற்கு பின்னால் ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் செல்ல வேண்டும் என்பதாக ஹஸ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பணிக்குகின்றார்கள். இதற்கு மேல் என்னால் வர முடியாது என்பதாக கூறுகின்றார்கள். அதற்கு அந்த இடத்திலிருந்து ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்று அல்லாஹுவை நேரால் தன்னுடைய நேர் கண்ணால் அவர்கள் சந்திக்குகின்றார்கள். இது கனவில் அல்ல, நினைவில் நடந்தது என்பதை ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய செய்தியை நம்மால் பல சிஹா சித்தாவுடைய ஹதீஸ்களிலே காண முடிகின்றது. இதிலிருந்து நமக்கு பல படிப்பினைகள். பேரற்புத பயணம் என்றால் இதுதான். இது போன்று பல நபிமார்களை அல்லாஹு தாலா அழைக்கவில்லை. ஆனால் ஒவ்வொரு நபிமார்களுக்கும் ஒரு சிறந்த அந்தஸ்தை கொடுத்தான். ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எடுத்துக்கொள்வோமே ஆனால் அவர்களுக்கு ஹலீலுல்லா என்ற அந்த பட்டத்தை கொடுத்தான், அல்லாஹுடைய நண்பர் என்பதாக. அவர்களுக்கு ஒரு சில அத்தாட்சிகளை கனவின் மூலமாக காட்டினார். அதுபோன்று ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் நாம் எடுத்துக்கொள்வோமேயானால் அவரிடத்திலே அல்லாஹு தாலா பேசினானே ஒழிய அவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுவை நேரடியாக பார்க்கவில்லை. அவர்களுக்கு அல்லாஹு தாலா கலீமுல்லா என்ற அந்த பட்டத்தை வழங்குகின்றார். இப்படி நபிமார்களுக்கு ஒவ்வொரு அற்புதத்தை கொடுத்தாலும் எந்த நபிமார்களையும் ஹஸ்ரத் அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா நேரடியாக பார்க்கவில்லை. நேரடியாக பார்ப்பதற்கு ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முயற்சித்தார்கள். முயற்சித்ததனுடைய விளைவு தூர்சினா மலையிலே அல்லாஹுடைய நூர் இறங்கியது, அந்த மலை சுக்குநூறாகியது. அவர்கள் அழைத்து வந்த அந்த 40 பேரோடு சேர்ந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் மரணித்தார்கள் என்பதாக அல் குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹு தாலா கூறி காட்டுகின்றான். மேலும் ஹதீஸிலே ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய அந்த செய்தியையும் நம்மால் காண முடிகின்றது. இப்படி இந்த ஒவ்வொரு அற்புத பயணங்களையும் நாம் எடுத்துக்கொள்வோமேயானால் இந்த அற்புத பயணம்தான் மிகச்சிறந்த பயணம். இதன் மூலமாக அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா நமக்கு பல விஷயங்களை இதன் மூலமாக கற்றுத் தருகின்றான் என்பதைத்தான் ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த அந்த நிகழ்வு நமக்கு ஒவ்வொன்றையும் ஞாபகப்படுத்துகின்றது. இப்படி இந்த அடிப்படையிலே நாம் வாழ்வோமேயானால் நாம் ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி அல்லாஹுடைய நெருக்கத்தை பெறுவதற்கு மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கும். இன்று மேராஜுடைய இரவு அல்லாஹு தாலாவிடத்திலிருந்து நமக்கு அன்பளிப்பாக வாங்கி காணிக்கையாக கொண்டு வரப்பட்ட இந்த தொழுகையை நாம் சரியாக நிறைவேற்றினோமையானால் நாம் இந்த மேராஜ் பயணத்தினுடைய அற்புதத்தை அந்த தொழுகையிலே நாம் பயன்படுத்தி கொள்ளலாம் என்பதைத்தான் ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்திகளின் மூலமாக நமக்கு தெரிவிக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே நாம் இந்த நாளை நாம் புனிதமாக கருதி இந்த நாளோடு மட்டுமல்லாமல் நாம் தொழுகையையும் ஒவ்வொரு நாளும் நிலையாக நிலைநாட்டி அந்த மேராஜுடைய பயணத்தினுடைய விஷயங்களை நாம் அறிந்து கொள்வதற்கு வல்ல அல்லாஹ் கிருபை செய்து தந்தருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
ஜஸாக்கல்லாஹ், ஜஸாக்கல்லாஹ்.
الحمد لله رب العالمين.